பேராசெயிலிங், பேராஷூட்டில் செயில் பண்ணுறோம்ல, அது சுமார் நூறு மீட்டர் பறக்கும். அதில் போய் பண்ணி பார்த்தேன். அப்பவும் பயம் போகல. யூரோப் போகும்போது ஒரு எட்டா ஒரு ஆ- ஆறாயிரம் அடி உயரத்துல இருந்து ஒரு மலையிலிருந்து பேராஷூட்டில் குதிச்சு பார்த்தேன். அப்போ கூட பயம் போகல. போன வருஷம் விமானத்திலேருந்தே குதிச்சேன். அமெரிக்கா போகும்போது பதினெட்டாயிரம் அடி உயரத்திலிருந்து விமானத்திலே குதிச்சேன். இப்போ நாளை குதிக்கணும்னா நாளைக்கும் பயம்தான். பயம் என்பது தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. பயம் இருக்கிறது நல்லது. ஓகே, ஐஏஎஸ் படிக்க விரும்புறதாக இருந்தால் Sylendra Babu டாட் காம் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஃப்ரீயாக வச்சிருக்கேன். எக்ஸாம் பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன், என்னென்ன புக்ஸ் படிக்கணும், என்ன மாதிரி சிலபஸ் எல்லாம்.
சாதனை சிற்பிகள் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி பதவியேற்ற Sylendra Babu ஐபிஎஸ் ஐயாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய காணொலிகள் இவரை பற்றி வந்திருக்கு, நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இவருக்கு ஒரு அழகான ஒரு பட்டப்பேர் கூட இருக்குது. அது என்ன அப்படின்னா, இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இவரை பற்றின ஒரு சின்ன தனிநபர் குறிப்பு பார்த்துடலாம். இவர் ஜூன் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் பிறந்திருக்காரு. இவர் வந்து பதவி ஏற்பு, அதாவது நிறைய பதவி ஏற்பு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து இவர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு. அதை வந்து நம்ம அந்த பட்டியலை ஆர்டராக பார்த்துடலாம். நைன்டீன் எயிட்டி நைனில் காவல்துறை துணை கண்காணிப்பாளராக இருந்திருக்காரு. நைன்டீன் நைன்டி டூவில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்திருக்காரு. டூ தௌசண்ட் ஒனில் கூடுதல் காவல்துறை தலைவர் டிஐஜியாக இருந்திருக்காரு. டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து காவல்துறை தலைவர் ஐஜியாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் two thousand twelve April twenty த்ரீல காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் ஏடிஜிபியாக இருந்திருக்காரு. அண்ட் இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் காவல்துறையின் தலைமை இயக்குனராக பதவியில் ஜூலை ஒன்றாம் தேதி பதவியேற்றிருக்காரு. இது வந்து இவரை பற்றின ஒரு தனிநபர் குறிப்பு. இதை தவிர அவர் வந்து நிறைய டிகிரிஸ் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அரசு மேல்நிலை பள்ளி பள்ளியில தான் வந்து தன்னோட படிப்பை முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மதுரையில் வந்து விவசாய பல்கலைக்கழகம், அப்புறம் விவசாயத்தில் இளங்கலை பட்டம், கோயம்புத்தூர் விவசாய பல்கலைக்கழகத்தில் வந்து பட்டம் பெற்றிருக்காரு. ஸோ அவரோட ஆரம்ப கட்டம் பார்த்தீங்கன்னா அவர் விவசாயத்தில் ரொம்ப ஒரு ஈடுபாடு, ஒரு ரொம்ப நேசிச்சிருக்காரு. அதனால தான் வந்து அந்த இதில் வந்து அவர் டிகிரி வாங்கியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வாங்கின டிகிரி வந்து விவசாய பற்றி தான் படித்து வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து பொதுச்சட்டம் இளங்கலை பட்டம் வந்து இவர் வாங்கியிருக்காரு. அப்புறம் மக்கள் தொகை கல்வியில் முதுகலை பட்டம் வாங்கியிருக்காரு. சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து அவர் வந்து காணாமல் போன குழந்தைகள், மிஸ்ஸிங் சில்ட்ரன் அப்படிங்கிறதுல வந்து அவர் ரிசர்ச் பண்ணி அதில் முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து மனிதவள வணிக நிர்வாக படிப்பில் வந்து முதுநிலை பட்டம் வாங்கியிருக்காரு. சொல்லப்போனால் இவர் வந்து ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஐபிஎஸ் அப்படிங்கிறத மேபி அவர் வந்து அதில் ஆசைப்பட்டிருக்கலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அதனால அவர் வந்து விவசாயத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக டிகிரி பண்ணி அதுக்கப்புறமா இந்த பக்கம் வராரு, பொதுச்சட்டம் படித்து வராரு, ஃபைனலாக வந்து வணிக நிர்வாகத்தை பற்றி படிக்கிறாரு. இந்த மாதிரி ஆல்ரவுண்டராக இருக்கார், எல்லாத்த பற்றியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இப்போ வந்து தற்பொழுது நம்ம தமிழகத்தில் ஐபிஎஸ்ஸாக இருக்கார். இவருக்கு வந்து இளைஞர்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சொல்லப்போனால் ரொம்ப உரிமையாக இளைஞர்களோட பழகுவார். இளைஞர்களுக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்ச போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அதிகாரி அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம சைலேந்திர பாபு ஐயாவாக இருக்கும். இவர் வந்து கோவையில் வந்து கமிஷனராக இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து மாணவர்களோட ரொம்ப நெருக்கமாக அந்த டைமில் வந்து அவர் பழகியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கோவை மக்கள் வந்து பண்போடும் அன்போடும் பழகியதாக வந்து அவர் ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்காரு. அப்புறம் கோவை மக்கள் வந்து தங்களோட தேவையை வந்து உரிமையோடு என்ன என்கிட்ட சொல்லுவாங்க. பொதுவாக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் வந்து நம்ம போகக்கூடாது, பார்க்கக்கூடாது அது அப்படின்னு நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி வள வளர்க்கப்பட்டிருப்போம் இல்லையா? இன்ஃபேக்ட் டிவிலையுமே அந்த மாதிரி தான் காட்டுவாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப் தான். என்ன கேட்டால் நூற்றில் எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர் வந்து கொஞ்சம் நல்லா அவங்க வந்து ஒரு ஹியூமனிட்டியோட நடந்துப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இதே மாதிரி எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் இருந்தாங்கன்னா சத்தியமாக எந்த பிரச்சனையும் இருக்காது, நம்ம நாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வகையில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து நேரில் சந்திச்சு பேசுவார், அவங்களோட பிரச்சனைகளை வந்து நேரில் கேட்டு தெரிஞ்சுப்பார். இந்த மாதிரி மாணவர்களோட ரொம்ப உரிமையாக நெருக்கமாக பழகிறதுனால யங்ஸ்டர்ஸ்க்கு இவரை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இவர் வந்து எஸ்பியாக பணியாற்றிய அந்த ஒரு பட்டியல் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில், கடலூர், காஞ்சிபுரம், சிவகங்கை இந்த மாதிரி மாவட்டங்களில் எஸ்பியாக இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. சென்னை அடையாறில் வந்து துணை ஆணையராக வந்து இவர் பதவி வகிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா புது பதவி உயர்வு ஏற்பட்டு திரும்ப சென்னையிலே வந்து இணை ஆணையராகவும் இவர் பணியாற்றி வந்திருக்காரு. இவர் ஒரு முறை வந்து மேடையில் கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தற்கொலையே பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இவரும் வந்து தன்னோட பர்சனல் லைஃப்பில் நிறைய தடைகளை தாண்டி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இன்றைக்கி எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் இருக்காருன்னா அதுக்கு காரணம் இவர் கஷ்டங்களை பார்த்து வளர்ந்துருக்காரு. பொதுவாக கஷ்டங்களை பார்த்து சாதனை சாதனையை அடைஞ்சவங்க வந்து கண்டிப்பாக பழசை மறக்க மாட்டாங்க, அவங்க நல்லது மட்டும்தான் செய்வாங்க. ரொம்ப ஒரு சிலர் தான் அந்த கேக் வாக்கிங் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சிலருக்கு தான் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது லைஃப்பில். ஸோ கஷ்டங்களை பார்த்து வாழ்க்கையில் முன்னேறி வரவங்க கண்டிப்பாக பழசை மறக்க மாட்டாங்க, அவங்க நல்லது செய்வாங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம சைலேந்திர பாபு ஐயா இருக்காரு. இவர் எழுதிய நூல்கள்லாம் தயவு செஞ்சு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா படிங்க. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் இந்த துறையில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இவரோட நூல்களை வாங்கி படிங்க. இவர் வந்து இவர் எழுதின நூல்களை நான் ஹைலைட்டடாக சொல்கிறேன். நீங்களும் இந்திய காவலர் பணியாளர் ஆகலாம், அது வந்து அந்த நூல் வந்து டூ தௌசண்ட் எயிட்டில் எழுதியிருக்காரு. Boys and girls be ambitious, அப்புறம் princess of success and interview two thousand நைனில் எழுதியிருக்காரு. உடலினை உறுதி செய், இந்த புக் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இவருக்கு வந்து சைக்கிளிங்னா ரொம்ப பிடிக்குமா. இன்ஃபேக்ட் இவருக்கு ஒரு முகநூல் இருக்குது, அது எக்கச்சக்க மாணவர்கள் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த முகநூலில் வந்து அவர் அடிக்கடி சொல்கிற விஷயம் அதுதான், சைக்கிளிங் பண்ணுங்க எல்லாரும், ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு. உண்மை அதுதான். ஏன்னா எக்ஸசைஸை விட சைக்கிளிங் நல்லது. சொல்லப்போனால் அந்த ஜிம் அது இதுன்ட்டு காசு கொடுத்து எவ்வளோ செலவு பண்ணி போகிறாங்க, அது உடனே வந்து பாடி ரெடியூஸ் ஆகும். ஆனால் ஆரோக்கியமாக ரெடியூஸ் ஆகுமா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க் தான். ஆனால் இந்த சைக்கிளிங் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுலேயும் வந்து ப்ரீதிங்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றாரு. அது உண்மை தான். நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு சைக்கிளிங் பண்ணும்போது, ஏன்னா நம்ம எல்லாருமே சைக்கிளிங் பண்ணியிருப்போம். டூ வீலர் வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் நம்ம அந்த சைக்கிளிங்கை யோசிக்க கூட மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நானும் ரொம்ப வருஷம் கழிச்சு சைக்கிளிங் பண்ணும்போது தான் எனக்கே புரிஞ்சுது நம்ம ப்ரீதிங் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு. ஸோ நண்பர்களே, நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போது சைக்கிளிங் பண்ணுங்க. ஐயா சொல்கிறது விஷயம் என்னன்னா, எல்லாருமே சைக்கிளிங் பண்ணுங்க. டெய்லி காலையில் குறைஞ்சபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அந்த ஒன்று போதும், எக்ஸசைஸே வேணாம், அந்த ஃபுல் டேக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதுன்னு இல்லை, எப்படியாவது நீங்கள் ஒரு சைக்கிளை வாங்கி நீங்கள் சைக்கிளிங் பண்ணுங்க. சரி, அடுத்தது இவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருபத்தி நாலு நாட்கள், நீங்களும் ஐபிஎஸ் அதிகாரி ஆகலாம், சாதிக்க ஆசைப்படு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து இறையன்பு ஐஏஎஸ் ஐயா பற்றி பார்த்துருப்போம். அவரும் வந்து அவரோட துறையில் வந்து நிறைய சாதனை பண்ணியிருக்காரு, நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி. அதே மாதிரி ஐபிஎஸ் துறையில் இவர் வந்து சைலேந்திர பாபு ஐயாவும் வந்து ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். இவரை பற்றின சாதனைகள் ஒரு சின்ன சின்ன ஹைலைட்டடான விஷயத்தை நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.